அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க, அதன் உயிர்மூச்சு கோட்பாடாக இருக்கிற மதச்சார்பின்மையை பாதுகாக்க அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் ஓரணியில் திரள வேண்டும் என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். அதன் ஓர் அங்கமாக, ஒரு செயல் திட்டமாக வருகிற ஜூன் 14ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே திருச்சிராப்பள்ளியில் மதச்சார்பின்மை காப்போம் பேரணி ஒன்றை நடத்துகிறோம். லட்சக்கணக்கான சிறுத்தைகள் பங்கேற்கும் அந்த பேரணி தேர்தலை கருத்தில் கொண்டு ஒருங்கிணைக்கப்படுகிற ஒரு பேரணி அல்ல. தேசத்தின் நலன்களை கருத்தில் கொண்டு இந்த பேரணி ஒருங்கிணைக்கப்படுகிறது. பாசிச பாஜக ஒன்றிய அரசு கடந்த 11 ஆண்டுகளாக தொடர்ந்து அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான தாக்குதல்களை தொடுத்து வருகிறது. குடியுரிமை திருத்த சட்டம், இன்றைக்கு வக்ஃபு திருத்த சட்டம், அரசமைப்பு சட்டத்திலே உறுப்பு எண் 370 நீக்கம் போன்ற சட்டங்கள் அனைத்தும் முஸ்லிம்களுக்கு எதிரானது என்கிற ஒரு தோற்றத்தை உருவாக்கினாலும் உண்மையில் அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. இதனை இன்றைக்கு அகில இந்திய அளவில் திரு rahul gandhi போன்ற ஒரு சிலரே உணர்ந்திருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி இதனை முன்னுணர்ந்து தொடர்ந்து இந்த ஆபத்தை சுட்டிக்காட்டி ஜனநாயக சக்திகள் விழிப்போடு இருக்க வேண்டும், ஓரணியில் திரள வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிறோம். இப்போதும் அனைத்து ஜனநாயக சக்திகளுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அழைப்பு விடுக்கிறோம். திருச்சிராப்பள்ளியில் நடைபெறவிருக்கிற பேரணி சிறுத்தைகளின் பேரணியாக இருந்தாலும் அது ஜனநாயக சக்திகளின் பேரணி.
ஆகவே நாட்டை பாதுகாக்க, அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க, அதன் உயிர்மூச்சு கோட்பாடான மதச்சார்பின்மையை பாதுகாக்க அணிதிரண்டு வாருங்கள் வாருங்கள் என்று நான் அழைப்பு விடுக்கிறேன். சிறுத்தைகள் விடுக்கும் இந்த அழைப்பு தொலைநோக்கு பார்வை கொண்ட ஒரு அழைப்பு என்பதை உணர்ந்து அனைவரும் பங்கேற்க வேண்டுகிறேன். இன்றைக்கு சிவகங்கை மாவட்டத்தின் சார்பில் மாவட்ட தலைமை அலுவலகம் புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதில் எழுச்சி தமிழர் கருத்தியல் அரங்கம், அறிவர் திருமா நூலகம், கௌதம புத்தர், புரட்சியாளர் அம்பேத்கர் ஆகியோரின் அரை உருவ வெண்கல சிலை திறப்பு ஆகிய நிகழ்ச்சிகள் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கின்றன. விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு கருத்தியல் பேர் இயக்கம். அதனால்தான் ஆங்காங்கே அம்பேத்கர் படிப்பகங்களை உருவாக்க திட்டமிட்டிருக்கிறோம். குறைந்தது 6000 கிராமங்களில் அம்பேத்கர் படிப்பகங்களை உருவாக்குவது, புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமேதை காரல் மார்க்ஸ் ஆகியோரின் சிந்தனைகள் அடங்கிய நூல்களை இந்த படிப்பகங்களிலே வைத்து இளம் தலைமுறையினர் அதன் மூலம் விழிப்புணர்வு பெற வேண்டும் என்கிற அடிப்படையில் இயங்கி வருகிறோம். அந்த வரிசையிலே இன்றைக்கு கட்சி தலைமை அலுவலகத்தையே ஒரு கருத்தியல் அரங்கமாகவும் இந்த மாமனிதர்களின் சிந்தனைகளை பரப்புகிற ஒரு நூலகமாகவும் மாற்றியிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. மாவட்ட செயலாளர் இளைய கௌதமன் மற்றும் அவருக்கு துணை நிற்கிற மாவட்ட மாநில பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகள், வாழ்த்துகள். கேள்வி.
வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து திமுக கூட்டணியில வலுவான அணியில நீங்க இருக்கீங்க. இந்த கூட்டணியில வந்து இப்ப இந்த வர சட்டமன்ற தேர்தலில் எத்தனை சீட்டு சார் நீங்க கேட்கிற மாதிரி இருக்கு?
ஏற்கனவே மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் தலைவர், திராவிட முன்னேற்ற கழக தலைவர், தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் 200 இடங்களில் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று கூறியிருக்கிறார். அதற்கான செயல் திட்டங்களை அவர் வகுத்து வருகிறார். அவர் வகுக்கும் செயல் திட்டங்களை நடைமுறைப்படுத்தக்கூடிய வகையில் கூட்டணி கட்சிகளில் ஒன்று என்கிற அடிப்படையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி முழுமையாக ஒத்துழைப்பு நல்கும். இன்றும் திமுக கூட்டணிக்கு மாற்றாக ஒரு கூட்டணி தமிழ்நாட்டில் எதிர்கூட்டணி உருவாகவில்லை. அடுத்தடுத்து அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வருகிறார், கூட்டணியை உருவாக்க முயற்சிக்கிறார். அதிமுக மட்டுமே பாஜக வலையில் சிக்கியிருக்கிறது. வேறு எந்த கட்சியும் இன்னும் அதற்கு உடன்படவில்லை. ஆகவே எதிர்கட்சிகள் ஒருங்கிணைந்து ஒரு கூட்டணி வடிவத்தை கூட இன்னும் பெறவில்லை என்பதுதான் இந்த நிமிடம் வரை இருக்கிற யதார்த்தமான உண்மை. எனவே திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி மட்டுமே ஒரு கூட்டணியாகவும் இருக்கிறது, வலுவாகவும் இருக்கிறது, வெற்றி வாய்ப்பை பெற்றுள்ள ஒரு அணியாகவும் இயங்குகிறது.
தேமுதிக, பாமக இரண்டு கட்சியும் வந்து இப்ப திமுக கூட்டணியில வந்து உங்க நிலைப்பாடு எப்படி சார்?
திமுக கூட்டணியில் மேலும் சில கட்சிகள் சேர வேண்டும் அல்லது சேர வேண்டாம் என்பது குறித்து முடிவெடுப்பது கூட்டணியின் தலைவர் தமிழ்நாடு முதல்வர், அவர்தான் முடிவு செய்வார்.
திமுக கூட்டணியில விடுதலை சிறுத்தைகள் வந்து முக்கியமான ஒரு அங்கமா வந்து இருக்கிறாங்க. வரக்கூடிய சட்டமன்ற எலெக்ஷன்ல வந்து அதிக சீட்டுகள் எதிர்பார்க்கிறோம்.
ஒவ்வொரு தேர்தலையும் நாங்க கூடுதலா தான் சீட்டு எதிர்பார்க்கிறோம், கூடுதலா தான் கேட்கிறோம். அந்தந்த காலச்சூழலுக்கு ஏற்ப கூட்டணி நலன்களையும் கருத்தில் கொண்டு எங்களுடைய பேச்சுவார்த்தை நடக்கும்.
6 தொகுதி
கடைசியாக பேச்சுவார்த்தையில் முடிவு செய்வோம்.
மக்கள் கூட்டணியில 5 கட்சி இணைச்சிருக்காரு 2016. அப்ப வந்து அதுல தேமுதிக மட்டும் மாற்று கட்சி கூட்டணி, மற்ற 4 கட்சியுமே திமுக கூட்டணி இருக்கு. தேமுதிக மறுபடியும் வந்து காங்கிரஸ் தலைவர் வந்து அழைச்சிருக்காரு கூட்டணிக்கு. அதே மாதிரி தொல் Thirumavalavan வந்து கூட்டணி இருந்தனால தேமுதிக திமுக கூட்டணிக்கு அழைக்கிறது வாய்ப்பு இருக்கும் சார்.
தமிழ் மாநில காங்கிரஸ் கூட மக்கள் நல கூட்டணியில் இருந்த கட்சி தான். இப்ப அவங்க வெளியே தான் இருக்காங்க. பாஜக அதிமுக கூட்டணியில தான் இருக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் ஒரு அங்கம். இதற்குள்ளே மக்கள் நல கூட்டணி என்கிற ஒரு அடையாளம் இல்லை. விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் சரி, மத கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருந்தாலும் சரி, மதிமுக இருந்தாலும் சரி, நாங்கள் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியாக ஐக்கியமாகிவிட்டோம். எனவே மறுபடியும் அது 4 கட்சிகள் மக்கள் நல கூட்டணி என்று அடையாளப்படுத்த வேண்டிய தேவையில்லை. தேமுதிக எந்த அணிக்கு போக வேண்டும் என்பதை அவர்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். அதிமுக அவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்கிற அதிருப்தி நிலவினாலும் அவர்கள் திமுக கூட்டணிக்கு வருவார்கள் என்று நாம் யூகமாக கருத முடியாது. அப்படி ஒரு சூழல் கனியுமேயானால் அதை முதல்வர் பார்த்துக் கொள்வார்.
தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சிங்கிறது வந்து தொடர்ச்சியாகவே சரியா
வர்ற எலெக்ஷன்ல வந்து நீங்க கூட்டணி ஆட்சி வந்து எப்படி?
இதற்கு நான் பலமுறை பதில் சொல்லிவிட்டேன். கூட்டணி ஆட்சி என்பது எங்களுடைய கருத்து, எங்களுடைய நிலைப்பாடு. ஆனால் அதற்கான சூழல் தமிழ்நாட்டில் இன்னும் கனியவில்லை. அது கனிகிற வரையில் இந்த கருத்தை நாங்கள் கைவிட்டு விட்டோம் என்று பொருள் இல்லை. அல்லது அதை தொடர்ந்து அத்தகைய சூழல் கனியாத நிலையில் நடைமுறைக்கு சாத்தியமில்லாத வகையில் அதை வலியுறுத்தவும் மாட்டோம்.
அரசு பேருந்துகளோட தமிழ்நாடுன்னு ஒரு பெயர் வந்து நீக்கப்பட்டிருந்தது.
யாரு
அரசு பேருந்து தமிழ்நாடுன்னு பெயர் நீக்கப்பட்டிருந்தது.
அரசு பேருந்து, தமிழ்நாடு அரசு பேருந்து இருந்தது வந்து
நீக்க, அதாவது அதிமுக ஆட்சி காலத்துல தமிழ்நாடு அரசு பேருந்து அப்படிங்கிறது இருந்தது. அது தமிழ்நாடுங்கிறத ஒரு கம்ஃபர்ட்டுக்காக எடுத்திருக்காங்க, அவ்வளவுதான். அதுல ஒன்றும் அரசு பேருந்துகள் அப்படின்னு போட்டாலே போதும் அப்படிங்கிறதுனால அதுல ஒன்றும் உள்நோக்கம் கிடையாது.
பாட்டாளி மக்கள் கட்சியின் ஒரு அரசியல் சூழ்நிலை பண்ணிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் அரசியல் அவங்க பண்ணிட்டு இருக்கிறது வந்து உங்களோட நிலைப்பாடு எப்படி சார்? கருத்து எப்படி சார்?
இது குறித்து நான் ஏற்கனவே பல முறை கருத்து சொல்லியிருக்கிறேன். அது அவருடைய உட்கட்சி விவகாரம், அவருடைய குடும்ப விவகாரம். ஆனால் வலதுசாரிகள் இதில் தலையிட்டு பஞ்சாயத்து செய்வது கவலை அளிக்கிறது. அது ஒரு இடதுசாரி அரசியலை முன்னெடுத்து எழுச்சி பெற்ற இயக்கம். ஆனால் இன்றைக்கு வலதுசாரிகள் அந்த இயக்கத்தை வழிநடத்தக்கூடிய அளவுக்கு அல்லது பஞ்சாயத்து செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு பரிமாணம் ஏற்பட்டிருக்கிறது அல்லது பரிணாமம் ஏற்பட்டிருக்கிறது என்பது கவனிக்கத்தக்கது. வலதுசாரிகள் தலையிடக்கூடிய இயக்கங்கள் தனித்து வளருவதில் இயங்குவதில் சிக்கல் ஏற்படும் என்பதை கடந்த காலம் நமக்கு உணர்த்தி இருக்கிறது. இதனை பாமக நிறுவனரும் சரி, இன்றைய பாமக தலைவரும் சரி, இரண்டு பேருமே நன்கு அறிவார்கள். எனவே அவர்களுக்கு நாம் புதிதாக சொல்வதற்கு ஒன்றுமில்லை.
சமீப காலமாக சில அரசியல் தலைவர்கள் தாங்கள் தான் தமிழகத்தின் காவலர்கள் பேசி வர்றாங்க.
தமிழகத்தின்
காவலர்கள் போல பேசிட்டு வர்றாங்க ஒரு சில தலைவர்கள். அதை பத்தி என்ன?
ஒவ்வொருத்தரும் காவலராக இருக்க வேண்டியதுதான், ஒரு ஆள் மட்டும் இருக்க வேண்டியதில்லை. எல்லோருமே தமிழகத்தின் காவலர்களாக இருப்போம், தமிழ் மக்களின் காவலர்களாக இருப்போம். அதையும் தாண்டி இந்தியாவையும் காப்பாற்றக்கூடியவர்களாக நாம் களத்தில் நிற்போம். எனவே ஒவ்வொருத்தரும் அவங்க தங்களை காவலர் என்று கிளைம் செய்து கொள்வதில் ஒன்றும் தவறில்லை.
இந்த பாராளுமன்ற சிறப்பு கூட்டம் கூட்டத்தொடர் வந்து அதை தவிர்த்துட்டு பாராளுமன்ற சிறப்பு கூட்டம் எதிர்கட்சிகள்லாம் கேட்டுக்கிட்டு அதை தவிர்த்துட்டு இப்ப முழு நேர கூட்டத்தொடர் வந்து நடத்தணும்னு சொல்லிட்டாங்க.
உங்களுக்கு வந்து இந்த கோரிக்கைகளை நீங்க எப்படி பேசுறீங்க?
எதிர்கட்சிகள் சொல்லி சிறப்பு கூட்டத்தை கூட்டினோம் என்று பதிவாகிவிடக் கூடாது என்பதற்காக அவர்கள் இப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார்கள். ஆனால் எதிர்கட்சிகளுடைய வலியுறுத்தத்தால் தான் அது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எப்படி இருந்தாலும் அவர்கள் காலந்தாழ்ந்து கூட்டத்தொடரை கூட்டாமல் ஜூலை இரண்டாவது வாரத்திலேயே இந்த கூட்டத்தொடரை கூட்டியிருப்பது வரவேற்க தகுந்தது. இந்த கூட்டத்தொடரில் எதிர்கட்சிகள் பஹல்காம் தாக்குதல் குறித்து, ஆபரேஷன் சிந்தூர் குறித்து விரிவாக பேசுவார்கள். அது தொடர்பான ஐயங்களை எழுப்புவார்கள். ஆளும் கட்சி அதற்கு விடை அளிக்கும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம்.
தமிழ்நாட்டில் வந்து சார் தேசிய மொழி வந்து தேசிய மொழி கிடையாது, தமிழ்நாடு அதாவது இந்தியாவிலே தேசிய மொழி கிடையாது அப்படின்னு கர்நாடக இசைக்கலைஞர் வந்து டி.எம். கிருஷ்ணா ஒரு அறிவிப்பு. இந்தியாவில் தேசிய மொழி கிடையாது, அந்தந்த மாநில மொழி தான் இப்ப இதா இருக்கிற மாதிரி இருக்கு. தேசிய மொழி எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்தியா தேசிய மொழி பாஜக.
அதுதான் உண்மை. அதனால்தான் பாஜக இந்தியை எப்படியாவது இந்தியாவின் தேசிய மொழியாக்கிவிட வேண்டும் என்று முயற்சிக்கிறது. இன்னும் இந்தியாவுக்கென்று ஒரு தனி ஒற்றை தேசிய மொழி கிடையாது. அப்படி இல்லாமலேயே நாம் இந்த அளவுக்கு ஒற்றுமையாகவும் ஒருமைப்பாட்டோடும் இயங்குகிறோம் என்பதுதான் போற்றுதலுக்குரியது. அதற்கு நம்முடைய அரசமைப்பு சட்டம் முக்கியமான காரணம். இந்த அரசமைப்பு சட்டம் பல மொழிகளை, பன்மைத்துவத்தை அங்கீகரிக்கிறது. பல மதங்களை, பல தேசிய இனங்களை, பல கலாச்சாரத்தை அங்கீகரிக்கிறது. அப்படியே அதை அங்கீகரித்து எல்லோரும் ஒருங்கிணைந்து இயங்குவதுதான் உண்மையான இந்திய ஒருமைப்பாடு. ஒரு மொழியை தேசிய மொழியாகவும், ஒரு மதத்தை தேசிய மதமாகவும், ஒரு கலாச்சாரத்தை தேசிய கலாச்சாரமாகவும் மாற்றுவதற்கு பாஜக முயற்சிக்கிறது. அதனால்தான் ஆங்காங்கே இத்தகைய முரண்பாடுகளும் மோதல்களும் உருவாகின்றன. பாஜகவுக்கு எதிரான விமர்சனங்களும் அதிகரிக்கின்றன. அரசமைப்பு சட்டத்தின்படி பாஜக செயல்பட வேண்டும், பன்மைத்துவத்தை அங்கீகரிக்க வேண்டும். ஒற்றை கலாச்சாரம், ஒற்றை மொழி, ஒற்றை மதம் என்கிற அந்த எதேச்சதிகார போக்கை கைவிட வேண்டும். இதைத்தான் PM Krishna அவர்கள் சொல்லியிருக்கிறார் என்று நான் கருதுகிறேன்.
தமிழக வெற்றி கழக தலைவர் vijay வந்து 10ஆம் வகுப்பு மாணவி 12ஆம் வகுப்பு மாணவி வந்து பரிசுகள் வழங்கி பாராட்டினார். அதை வந்து கடுமையாக விமர்சனம் செய்திருக்கார் வேல்முருகன்.
வேல்முருகன் என்ன பின்னணியில் அதை சொன்னார் என்று எனக்கு தெரியவில்லை. அவருடைய பேட்டியை இன்னும் நான் பார்க்கவில்லை. அது மாணவிகளையும் குறைத்து மதிப்பிடுவதாக அல்லது கொச்சைப்படுத்துவதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட விமர்சனங்களை அவர் தவிர்த்திருக்கலாம் என்பது என்னுடைய கருத்து.
இது manipur ல மறுபடியும் கலவரம், மறுபடியும் கலவரம்.
இல்ல, அது தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. அதை கண்டினியூ பண்ணுங்கிறதா பிஜேபியுடைய விருப்பம். அதற்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், அதை முடிச்சு வைக்கணுங்கிறதுல எந்த நிலைப்பாடும் பிரதமருக்கும் இல்லை, இந்த அரசுக்கும் இல்லை. manipur இல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற வன்முறைகளுக்கும் சேதங்களுக்கும் உயிர் இழப்புகளுக்கும் பாசிச பாஜக ஒன்றிய அரசு முழு பொறுப்பேற்க வேண்டும்.